கட்சி ஆட்சியில் இருந்தாலும் நியாயத்திற்காக கோரிக்கை கொடுக்கக்கூடிய நாங்க தான். பாரதிய ஜனதா கட்சியோ நாம் தமிழர் கட்சியோ அதற்கெல்லாம் வீதியில இறங்கி சீமானெல்லாம் போராட்டம் நடத்தல. அண்ணாமலை போராட்டம் நடத்தலன்னு வந்து ஆட்டோல ஏறி ஓடி போனாரா இல்லையா? எல்லாரும் தானே பார்த்தோம், ஊடகத்துல பார்த்தோம்ல. ஒரு சாதாரண கைதுக்கு காலையில கைது பண்ணி மாலையில விடக்கூடிய கைதுக்கு அண்ணாமலை பயந்து ஆட்டோல ஏறி ஓடி போனார். இவங்க எல்லாம் வீரனுங்களா? கடந்த 3.5 வருஷம் சீமான் என்ன போராட்டம் பண்ணியிருக்காரு தமிழ்நாட்டுல? என்ன போராட்டம் பண்ணியிருக்காரு? பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக பண்ணது இல்ல, திமுகவுக்கோ அதிமுக எதுக்கு எதிராக போராட்டம் பழக்கமே கிடையாது. எல்லா போராட்டத்தையும் வந்து தலையை காமிச்சு போயிடுவாரு. எல்லாமே பிரஸ் மீட்ல மட்டும்தான் அவர் பேசியிருக்கிறார். பத்திரிகையாளருக்கு மேலே கோவப்படுவாரு, பத்திரிகையாளர்களை இழிவா பேசுவாரு. பத்திரிகையாளர் யாராவது கேள்வி கேட்டுட்டா அதுக்கு பதில் சொல்ல தெரியலன்னா அதுக்கு வந்து கத்துவார், மத ரீதியாக சுட்டி காட்டுவார், ஜாதி ரீதியாக குறிப்பா வந்து பேசுவார், எந்த சேனல்ல கேட்பார்.
எந்த சேனல்?
இது மாதிரி ஏதாவது நாங்க இயக்கங்கள் நாங்க பேசியிருக்கிறோமா என்னைக்காவது? அதனால அவர் வீரமெல்லாம் மைக்கு முன்னாடி தாங்க. அது பிரஸ் மைக்கா இருந்தாலும் சரி, மேடை மைக்கா இருந்தாலும் சரி. அதனால இங்க சமூக பிரச்சனைக்கு நாங்க தான் குரல் கொடுத்துட்டு இருக்கிறோம். சமூக சீரழிவு பிரச்சனைகளுக்கும் நாங்கள் தான் பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த கட்சிகள் பேசவில்லை. நாங்கள் இன்றைக்கு சீமான் வீடை முற்றுகையிடுவதற்கான காரணமே தொடர்ச்சியா பொய்ய பேசிட்டு இனிமேல் சீமான் தமிழ்நாட்டிற்குள்ளாக அரசியல் செய்ய முடியாது. வெளிப்படை சீமான சொல்லிக்கிறோம். நாளைக்கு முற்றுகைக்கு நாங்க வர்றதுக்கான காரணமே நீங்க பேசுற பொய்யுக்கு நீங்க வருத்தம் தெரிவிச்சு நேரடியாக வெளிப்படையா விவாதத்துக்கு வந்து நிக்கணும். நீங்க உண்மையாலுமே ஆதாரத்தின் அடிப்படையில் தான் பேசுனீங்கன்னா விவாதத்துக்கு வாங்க சார். ஏன் பயந்து ஓடுறீங்க? நான் ஊர்ல இருக்க மாட்டேன், உங்க ஆளுங்களை விட்டு எதுக்கு அறிக்கை விடுறீங்க? நீங்க தான் மண்டியிடாத மானஸ்தனாச்சே, வந்து நிக்க வேண்டியதானே விவாதத்துக்கு. நாங்க எங்களை எதுக்கு உங்க வீடு வரைக்கும் இழுத்து வந்தீங்க? நாங்க உங்க வீட்டை முற்றுகையிடுவோம்னு சொல்லி எத்தனை நாள் ஆகுது? கிட்டத்தட்ட 10 நாள் ஆகுது. 10 நாளா பதில் இல்லை. 10 நாளா விவாதத்துக்கு வர்றதுக்கு தயாரா இல்லை. அப்ப நாங்க என்னதான் பண்ண முடியும்? நீங்க பாட்டு போய் பேசிட்டு போயிட்டே இருப்பீங்க, நான் பார்த்துட்டே இருக்கிறதா? அதனாலதான் இந்த முற்றுகையும் இந்த போராட்டத்தையும் நாங்கள் நடத்துகிறோம்.
சார், சீமான் வந்து பெரியாரை மட்டும் தொடர்ந்து தாக்கிட்டு இருக்காரு.
திமுக ஆட்சி
இதுக்கான அடிப்படை காரணம் என்ன சார்? அடிப்படை காரணம்.
அடிப்படை காரணம் ஒன்னே ஒண்ணுதாங்க. பெரியாரினுடைய சமூக சீர்திருத்த கருத்துக்களை பற்றி சமூக நீதி, இடஒதுக்கீடு, மற்ற வேலைவாய்ப்பு உரிமைகள், கல்வி உரிமைகள் குறித்து பெரியாரினுடைய சிந்தனைகளுக்கு இவங்களால மறுப்பு சொல்ல முடியல. பாரதிய ஜனதா கட்சி இதுவரைக்கும் மறுப்பு சொல்ல முடியல. ஒருவரை இழிவு செய்யணும்னா பெண் விடயத்தில் இழிவு செய்ததன் மூலமாக அந்த நபரையே இழிவு செய்திடலாம், அதன் மூலமா அந்த கருத்தை நிராகரிக்க செய்யலாம் என்பது இந்த திட்டத்தை வகுத்து இதற்கான புத்தகத்தை கொண்டு வந்தவர் RSS கட்சியினர். சீமான் பேசக்கூடிய ஒவ்வொரு எழுத்தும் வரிக்கு வரி RSS புத்தகத்தில் இருக்கக்கூடிய அவதூறு பிரச்சாரங்கள். அதுக்கு RSS இதுவரைக்கும் ஆதாரம் கொடுத்ததே கிடையாது. அவங்க ஏன் பண்றாங்கன்னா, பெண்கள் குறித்தான ஒரு அவதூறை பரப்பணும்னா சாதாரண மக்கள் உடனே எடுத்துப்பாங்க.
அதனாலதான் அதை பேசுறாங்க, வேற ஒரு காரணமும் கிடையாது. இந்த பெரியாரோட கருத்துக்கள் எல்லாமே, இந்து மதத்தை விமர்சித்த கருத்துக்கள் எல்லாமே இந்து மத சாஸ்திரங்களில் புராணங்களில் என்ன எழுதியிருக்கிறதோ அதை மேற்கோள் காட்டி தான் விமர்சிச்சிருக்காரே ஒழிய இந்து மத சாஸ்திரங்கள் சொல்லாத ஒன்றை பெரியார் பேசவே இல்லை. பெரியார் வாழ்ந்த காலத்திலேயே இந்த புரோகிதர்களோ இந்து மத அறிஞர்களோ பெரியார் கருத்துக்கு மறுப்பு சொன்னதில்லை, மறுப்பு சொன்னதில்லை, மறுப்பு சொல்ல முடிந்ததில்லை. புராணங்கள் இதெல்லாம் இல்லை என்று அவர்கள் சொன்னதே இல்லை. சாஸ்திரங்கள் இதெல்லாம் இல்லை என்று எந்த இந்து மத மடாதிபதிகளும் சொன்னதில்லை. சங்கராச்சாரியர் சொல்லியிருக்கிறார் அன்னைக்காவது பெரியார் சொன்ன கருத்துக்கள் இந்த கருத்துக்கள்லாம் எங்க சாஸ்திரத்துல இல்ல, புராணத்துல இல்லைன்னு சங்கராச்சாரியார், அது பூரி சங்கராச்சாரியாரோ காஞ்சி சங்கராச்சாரியாரோ.
சங்கராச்சாரியார் எழுதின தெய்வத்தின் குரலிலே இந்த கருத்து இருக்கு. இதை எடுத்துக்க அவர் போட்டிருக்காரு.
அப்ப இப்படிப்பட்ட இடத்துல இதுதான் பெரியாரை இழிவுபடுத்த வேண்டியது என்பதுனா பெண் விஷயத்துல ஒரு கருத்தை திரிச்சு பேசுறது மூலமாக பண்றது. நாளைக்கு யாருக்கு வேணா நடக்குங்கிற அந்த சமூக அக்கறையின் பெயர் தான் இதை பண்ணுகின்றோம். அதான் அதுக்கான முற்றுகை போடுகிறோம்.
சார், இப்ப பெரியார்
அவருடைய கட்சி அலுவலகம் இருக்கும்போது வீடை முற்றுகையிடுவதற்கான காரணம் என்ன?
அடிப்படையில் இருந்தாங்க நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ஜெகதீச பாண்டியன் சீமான் அவர்களுடைய கருத்திற்கு மறுப்பு தெரிவித்து இது கட்சியின் கருத்து அல்ல என்று அறிக்கை வெளியிட்டார். அது கட்சியினுடைய முதன்மை ஒருங்கிணைப்பாளர், கட்சியினுடைய இதர மாவட்ட செயலாளர் சீமானுக்கு ஆதரவாக பேசியதாக எழுதியதாக பெரும்பாலும் நாங்களால் பார்க்க முடியவில்லை. பல மாவட்ட பொறுப்பாளர்கள் பதவியிலிருந்து வெளியேறுகிறார்கள். அப்ப இது கட்சியின் கருத்தோ கட்சியின் கொள்கை முடிவோ அல்லது கட்சியில பொதுக்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவோ செயற்குழுவில் எடுக்கப்பட்ட முடிவோ அல்ல, சீமானுடைய சொந்த கருத்தாக முன்வைக்கப்பட்டிருக்குது. ஆனால் நாம் தமிழர் கட்சியின் உறுப்பினர்கள் மீது எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. அந்த தொண்டர்கள் தமிழினத்தின் மீது இருக்கக்கூடிய விருப்பத்தின் அடிப்படையில், நேசத்தின் அடிப்படையில் இவரது பேச்சை கேட்டு ஏமாந்து அந்த கட்சியில போய் சேர்ந்திருக்கிறாங்க. ஆனா அவர்கள் மீது எங்களுக்கு எந்த வருத்தமும் கிடையாது. அவர்களை தவறாக வழிநடத்தக்கூடிய, அவர்களை வைத்து பிழைக்கக்கூடிய சீமானை அம்பலப்படுத்துவதற்காகத்தான் இந்த போராட்டத்தை நாங்கள் அவர் வீட்டை நோக்கி நடத்துகின்றோம்.
இப்ப தடாராய்வு வந்து நேற்று வந்து காவல் ஆணையர் ஒருவர் வந்து புகார் கொடுத்திருக்காரு. தொடர்ந்து இது போன்ற அரசியல் கட்சி தலைவர்களோட வீடுகளெல்லாம் முற்றுகையிட்ட பார்ப்போம், சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்துடும், அதனால வந்து அலுவலகத்தை முற்றுகையிடுங்க, இது வந்து இது போன்றதான் தவிர்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு.
இல்ல, அதுதான் நாங்க சொல்லியிருக்கிறோம். அவங்க கட்சி ரீதியாக முடிவெடுத்து அறிவிக்கட்டும். நாம் தமிழர் வந்து இதான் கொள்கை முடிவு அறிவிக்கட்டும். அதுக்கப்புறம் நாங்க அவருடைய அலுவலகத்தை முற்றுகையிடுவதா வீட்டை முற்றுகையிடுவதா முடிவு அதுக்கப்புறம் எடுத்து போறோம்.
திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு காணாமல் போனவர்கள் பட்டியலில் திருமுருகன் காந்தி, கோவன் உள்ளிட்ட பலர் இருக்காங்க. அவங்கெல்லாம் எங்கங்கிறது பலரும் முன்வைக்கக்கூடிய கேள்வி. ஏன் இந்த அமைதி?
நேற்று அறிக்கை, முந்தா நாள் அறிக்கை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா திரும்ப
வாரத்துல 4 நாள் நீங்களே வந்துடுறீங்க பேட்டிக்கு. இல்லையே, இப்ப என்னன்னா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி நீங்க எல்லாம் எங்க போனீங்க அப்படிங்கிற ஒண்ண திரும்ப திரும்ப திட்டமிட்டு எழுப்புறாங்க. இந்த போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த இடத்தில் செய்தியாளர்கள் எங்க போனாங்கன்னு நான் கேட்க வேண்டியது.
நாங்க அதுதான் கேள்வி வைக்க வேண்டியது. எங்களோட ஏன் செய்தி ஆக மாட்டேங்குதுன்னு கேட்க வேண்டியது. ஒரத்தநாடு பிரச்சனைக்காக நான் அந்த இடத்துக்கு போய் கலெக்டர் ஆபீஸ் போய் எஸ்பி ஆபீஸ் போய் மல்லு கட்டி இங்க ஆர்ப்பாட்டம் நடத்தி பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி, இதே போல சங்கரலிங்கபுரத்துல தீண்டாமை சுவருக்கு எதிராக போராட்டம் நடத்தி அந்த களத்துக்கு போய் தூத்துக்குடியில மீனவர் படுகொலைக்காக 10 ஊர்களில் போராட்டம் நடத்தி கைதாகி மாஞ்சோலைக்கு நேரா போய் இங்க பத்திரிகை சந்திப்பு நடத்தி கருத்தரங்கு நடத்தி போராட்டம் நடத்தி இது எல்லாமே இதே திமுக ஆட்சியில் நடந்ததெல்லாம் ஏன் செய்தியாகல தயவு செஞ்சு நீங்க தான் சொல்லணும்.
மாஞ்சோலை.
அதே மாதிரி கடந்த 7 வருடமாக எந்த ஊடக விவாதங்களிலும் எங்களை கூப்பிடுவதை ஏன் நிறுத்தினார்கள்? பாரதிய ஜனதா கட்சிக்காரர்கள் கொடுத்த அழுத்தத்திற்காக எந்த ஊடக விவாதங்களிலும் எங்களை ஏன் கூப்பிடுறது இல்லை? நாங்கள் வரமாட்டோம் சொல்லி.